சினிமா என்ற மீடியம் நிறைய காட்சிகளுடைய தொகுப்பு தான். பட் இந்த சின்ன சின்ன காட்சிகளை கோர்த்து ஒரு உணர்வுபூர்வமான திரைப்படமாக நம்மளுக்கு உருவாக்கி தராங்க. சில திரைப்படங்கள் மிக முக்கியமாக சில காதல் காட்சிகள், சில உணர்வுபூர்வமான விஷயங்களுக்கு வந்து ஏற்கனவே நம்ம மூடை வந்து செட் பண்ணணும். ஹீரோனுடைய பேக்ரவுண்டு, ஹீரோயினோட பேக்ரவுண்டு, இவங்க எதனால் இதை வந்து நிராகரிக்கிறாங்க, எதனால் இதை பிடிக்குது அவங்களுக்கு, இது மாதிரி நீங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் பேக்ரவுண்ட், அதாவது ரெண்டு பேருடைய பின்னணியும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஸ்கெட்சு போட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா படம் பார்க்கும்போது நீங்கள் உங்களை அதில் பொருத்திக்குவீங்க, நீங்கள் அதோடு நீங்கள் மெர்ஜ் ஆகிடுவீங்க. ஸோ அந்த வித்தை தெரிஞ்ச படங்கள் வந்து நிறைய ஜெயிச்சிருக்கு. உதாரணத்துக்கு நிறைய படங்கள் நம்ம பார்ப்போம், ஆனால் சில காட்சிகளை திரும்ப திரும்ப பார்ப்போம். முன்னாடிலாம் ஒளியும் ஒளியில் அந்த 7 பாட்டு 8 பாட்டு பார்க்குறதுக்கு ஊரே காலியாக இருக்கும், ரோடே. அதன் பிறகு 24 ஹவர்ஸ் படம் வந்ததுக்கப்புறம், அதுக்கு முன்னாடி அந்த இது என்னதோ வியாழக்கிழமை ஏதோ ஒரு பிட், ஒரு சின்னதாக பிட்டாக ஒன்று, திரைக்கிழமை ஏதோ ஒன்று போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிலாம் இருந்தது போக இன்றைக்கி யூடியூப் தொழில்நுட்பம் வந்துடுச்சு. 24 மணி நேரமும் சேனல்கள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஓடிடி பிளாட்ஃபார்ம், நீங்கள் எப்போ வேணாலும் லைப்ரரி மாதிரி போய் ஒரு படத்தை எடுத்து போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு சூழலை நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த சூழலுக்கு வந்தது பிறகு சில சீன்ஸை நம்ம வந்து திருப்பி ரிப்பீட்டடாக போர் அடிக்கிறப்ப சில படங்களுடைய காட்சிகள், இப்போ உதாரணத்துக்கு நான் காதலும் கடந்து போகும் கிளைமேக்ஸை நான் எப்போ வேணாலும் பார்ப்பேன். அது வந்து ஒரு உதாரணம். பட் அதிலே வந்து அந்த குளத்துக்கு சீன் வந்து அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஸோ இந்த மாதிரி உதாரணத்துக்கு சொல்கிறேன். பட் இந்த பர்டிகுலராக இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற ஒரு அற்புதமான காட்சி, என் வாழ்க்கையில் அந்த மாதிரி சில காட்சிகளை வந்து திரும்ப திரும்ப பார்க்குறதும் நம்மளை வந்து அது வந்து என்ன சொல்கிறது, வைபுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு திரும்ப பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நெகிழ்ச்சியை உருவாக்குற ஒரு காட்சி, அந்த மாதிரியான ஒரு காதல் காட்சியை தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அது வந்து 12th ஃபெயிலில் வந்த ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அதை தான் கொஞ்சம் விரிவாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விரிவான பார்வைக்கு stay tuned with us. 12th fail நீங்கள் எல்லாரும் அந்த படம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஏழை மாணவன் எப்படி கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் பாஸ் பண்ணி எப்படி போலீஸ் ஆஃபீஸர் ஆகிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு கதைக்களம். இதில் ஒரு அற்புதமான ஒரு காதல். அந்த காதல் வந்து எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காத ஒரு காதல்னு சொல்லுவாங்களே, அப்படியான ஒரு காதல் அது. ஒரு ஒரு பழக்கம், அதாவது ஒரு ஐபிஎஸ் ட்ரைனிங்கில் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு கோச்சிங் கிளாஸில் பார்க்குறாங்க. கோச்சிங் கிளாஸில் ஹீரோ போய் பேசும்போது, ஹீரோ போய் ஒரு கோச்சிங் கிளாஸில் போய் சேரலான்னும் போது அது ஃபேக்குன்னும் போது அங்கே ஹீரோயினை சந்திக்கிறான். அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க.
அதில் ஒரு பார்ட்டில் வந்து அவன் பொய் சொல்லிட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஹீரோயினுக்கு தெரியுது. நட்பு ரீதியாக தான் பழகுறாங்க, பட் அவன் பொய் சொல்லிட்டான்றதை வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் கடந்து அப்படியே போயிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கும்போது இவன் வந்து ஒரு பெரிய அளவில் பெரிய பாதிப்படையும் போது மனசு ரிலாக்ஸ்க்கு என்ன பண்ணுவான், இவன் கிளம்பி இந்த பொண்ணை பார்க்குறதுக்காக ஊருக்கு போவான். ஏறு அந்த பொண்ணோட ஊருக்கு போவான். ஊருக்கு போனால் அந்த பொண்ணுக்கிட்ட போய் ஊரில் இருக்காது, ஃபோன் பண்ணி கொடுப்பான் வேலைக்காரன். ஃபோன் பண்ணால் I love யூன்னு சொல்லுவான். என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வேலைக்காரன்ட்ட கொடு ஃபோனை அப்படின்னா, இது மாதிரி உங்களை வந்து முதலாளி அம்மா போக சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு தண்ணி கொடுத்தவன் வந்து தண்ணியை வந்து அவன் வச்சுட்டு கோபமாக கிளம்பிடுவான். ஸோ இதன் பிறகு இந்த பொண்ணு அவங்க ஊர்லேருந்து திரும்ப டெல்லிக்கு வந்து அவனை வந்து சந்திக்கும்போது அவன் முகம் கொடுத்தே பேச மாட்டான். காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து நான் அன்றைக்கி ரூடாக நடந்துக்கிட்டேன்னு அவன் சொல்லுவான். நீ ரூடாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நீ ரூடாக நடக்கலாம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது, ஸோ ரொம்ப ஹாப்பி, thank you அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவன் கூட வந்து நிறைய பழகிறதுக்கு போகும்போது கூட அவன் வந்து அதை அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பான். ஓகே, ஸோ ஒரு காலகட்டத்தில் ரெண்டு பேரும் வந்து நட்பு, அதாவது அந்த கோபம்லாம் தணிஞ்சு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து ரிசல்ட்டு வரும். ரிசல்ட்டில் என்ன ஆகுன்னா, அவன் ஜெயிச்சிருவான். கூட அவன் இவனை, அதாவது ஹீரோ வந்து டெல்லி கூட்டின்னு வந்தவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து தோற்றுருவான். இப்போ வந்து ரிசல்ட் வந்துடுச்சு, இவனுடைய ஆளும் கை கழுவி விட்டுட்டு போயிடுச்சு. ஆனால் தான் கூட்டுட்டு வந்த ஆள் ஒரு பொண்ணோடையே சுற்றிட்டு இருக்கானே அப்படின்ற ஒரு கோபம். ஆனால் அது எப்படின்னா அதை வேறு மாதிரி சொல்லுவான் அவன். ஒரு சேரில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இவன் சொல்லுவான், இந்த மாதிரி மனோஜ் வந்து கிளியர் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம், ஏன்னா கூடயே ஸ்வதா சுற்றிக்கிட்டே இருக்கிறா, வேலைக்கு ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லுவான். இத்தனைக்கும் அந்த கௌரி பாய் அப்படின்றவன் தான் அவன் வந்து சொல்லுவான், டேய் நிறுத்துறா நிறுத்துறான்னு சொல்லும்போதே அவன் என்ன பண்ணுவான்னா திரும்ப திரும்ப சொல்லுவான். இதை சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு வந்து வெதும்பும், நம்மளை வந்து இந்த மாதிரி அவன் ஒருத்தன் சொல்லிட்டானே அப்படின்னு அந்த பொண்ணு வந்து இது இந்த சீன் தான் நான் அடிக்கடி பார்க்குற சீன். அது சொல்கிறேன் திரும்ப திரும்ப அந்த சீனை வந்து எத்தனை வாட்டி பார்க்கலாம். அந்த எள்ளும் கொள்ளும், ஏன்னா ஏற்கனவே இவன் கூட ஒரு பெரிய பஞ்சாயத்தாகி லவ் you சொன்னவனை வந்து நம்ம வந்து சொல்லாமல் ரூடாக அனுப்பிச்சிட்டோன்ற ஒரு கோவம் அவங்ககிட்ட இருக்குது. இப்போ தான் ஏதோ சமாதானமாகி வந்து நின்று பேசிகிட்டு இருக்கும்போது இவன் குட்டையை குழப்புறான். இவ பதில் சொல்ல ஏன்னா அவன் சொல்லுவான், நீ வந்து ஐபிஎஸ் பாஸ் பண்ணணும், நீ உன் கான்சன்ட்ரேஷன் வந்து கரெக்டாக இருக்கணும்னா நீ வந்து இவளை வந்து விட்டுடு, ஏன்னா என் கூட இருந்தவ வந்து இதே மாதிரி ஜெயிச்சிட்டா, என்னை விட்டுட்டு போயிட்டா, அதே மாதிரி நீ ஜெயிக்கணும்னா இவளை விட்டு நகர்ந்து நில்லுன்ற மாதிரி அவன் சொல்லுவான். இவளுக்கு வந்து ஏன்னா அதுக்கு முன்னாடி சீன் தான் பார்த்தீங்கன்னா அவன் கையை தூக்கி பக்கத்தில் வச்சு பிடிச்சிக்குவான்.
இந்த கையை தூக்கி பக்கத்தில் வச்சு பிடிச்சிக்கிற அந்த சீனு, அவன் ஐபிஎஸ்ஸாக ஆகிறதுக்காக ட்ரெயின் இது இன்டர்வியூக்கு போகிறப்பையும் அதே மாதிரியான ஒரு ஷாட் ஒன்று இருக்கும். அந்த கையை ஆதூரமாக பகிர்ந்துக்கிறது, அது பிடிச்சிக்கிறதுன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சீன். அதை தான் பார்ப்பான் அவன் ஆக்சுவலி. ஓ, இவ்வளோ பாண்டாக இருக்கிறீங்களா நீங்கள், அதாவது நான் தோத்துட்டுனா ஜெயிச்சனான்னு கூட கேட்காத அளவுக்கு நீங்கள் வந்து அவ்வளோ அந்த மாதிரியான ஒரு பொறாமை சூழ்ந்த ஒரு நேரத்தில் நல்லது சொல்கிற மாதிரி அவன் என்ன பண்ணான், அந்த மாதிரி பேசிடுவான். ஆச்சா, இப்போ இந்த பொண்ணு இந்த மாதிரி அவன் சொன்னதுக்கப்புறம் இப்போ ஒரு ஊண்டிங் வரும்ல, போ அவனை கெடுக்கிறதே நான் சொல்கிறியா, அவன் பாஸ் ஆகலைன்னா நான் தான் காரணம்னு சொல்லுவியா நீ அப்படின்னு அந்த வெதும்பி அவன் என்ன பண்ணுவா, எழுந்து ஓட ஆரம்பிப்பான். எழுந்து ஓட ஆரம்பிச்சுமே இவன் நம்ம மனோஜ் என்ன பண்ணுவான், சுரதா சுரதா அப்படின்ட்டு கூடயே ஓடுவான். ஓடும்போது அந்த பொண்ணு அழுவும். இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு கை மட்டும்தான் பிடிச்சிருக்கும். நீங்கள் நல்லா அந்த சீனை கவனிச்சிங்கன்னா தெரியும். அவனை எதிர்க்க நின்று பார்க்கும், பார்த்துட்டு முகத்தை முடியெல்லாம் கோதி விட்டு அப்படியே இந்த கை இருக்குல்ல, இந்த கை ஏந்தி கொடுக்கப்படக்கூடிய அந்த கிஸ் வந்து ரொம்ப வேல்யூவான கிஸ். நிறைய நம்ம தமிழ் படங்கள்ல அந்த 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 இன்டிமேசியில் வந்து அந்த ஷார்ட் அப்படி ஒரு விஷயமே இருக்காது ஆக்சுவலி. அந்த கையை முகத்தில் ஏந்தி அந்த முகத்தை பிடிச்சி பேசுகிற கொடுக்குற முத்தமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், அது வந்து 1000 குடலுக்கு சமம்னு சொல்லுவேன். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காட்சி. அப்போ அந்த பொண்ணு அப்படி கையை அப்படி தலையில் அப்படியே பிடிச்சி ரொம்ப எளிமையாக, அதாவது எந்த லவ் you சொல்லணும், ஏன்னா இவன் லவ் you சொல்லுவான், அவன் சொல்ல மாட்டான், ஊரு கிளம்புன்ற மாதிரி சொல்லிட்டான்ட்டு கோவம் வந்துடும். அவ சொல்லுவா, எது அந்த தலையை பிடிச்சி அப்படி சொல்லுவா, மனோஜ், அழுதுகிட்டே இருப்பாள், மனோஜ் I love you. ஒரு காதலுடைய காட்சியை வந்து எங்கே வேணாலும் அது ஓப்பன் பண்ணலாம், எங்கே வேணாலும் போகலாம். சில காட்சிகள் காலத்துக்கு மீறி நிற்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படியான ஒரு காதல் காட்சி தான் இந்த காட்சி. அந்த உணர்வுபூர்வமாக அந்த ஆர்டிஸ்ட் வந்து அப்படியே நின்று அவன் கண்ணை பிடிச்சி I love you Manoj, I love you ஜா, அதாவது இதுக்கப்புறம் நீ போய் ஜெய் அப்படின்னு சொல்லுவான். இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்னா, சொன்னதுக்கப்புறம் வந்து ஓட ஆரம்பிச்சிருவான். ஓட ஆரம்பிச்சு எங்கன்னா நேராக இன்னொரு ஐபிஎஸ் கிட்ட போய் நான் எக்ஸாம் எப்படி எழுதுன்னு கேட்பான். ஏன்னா அந்த இதுக்கப்புறம் நம்ம ஜெயிச்சே ஆகணும், இந்த பொண்ணை பிடிச்சே ஆகணும், ஏன்னா அவள் லவ் you சொல்லிட்டான் அப்படின்னு ஓட ஆரம்பிப்பான். ஸோ அதன் பிறகு அந்த நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஹக்கு மட்டும்தான் இருக்கும் ஆக்சுவலி, கிஸ் கூட இருக்காது.
அது எங்கே கிஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது அது வேற ஒரு எபிசோடில் நான் பேசுகிறேன். பட் இந்த சீன் பர்டிகுலர், இந்த சீன், இந்த கன்னம் பிடித்த இந்த தலையை பிடிச்சி நேருக்கு நேராக பேசுகிற அந்த காட்சி இருக்கு இல்லையா, அற்புதமான காட்சி அது. ஆக்சுவலி எனக்கு எப்போல்லாம் வந்து டவுனாக இருக்கோ நான் அப்போல்லாம் அந்த சீனை வந்து திரும்ப திரும்ப போட்டு பார்ப்பேன். ஓடி நின்று அந்த சான்ஸே கிடையாதுங்க. உண்மையிலே அன்பிலீவபிள் சீன் அது. 12th fail அது நீங்கள் எந்த பதிவு போனாலும் பாருங்கள். ஆனால் உணர்வு ஒன்றே ஒன்று தான். அவனுக்கு எப்பேற்பட்ட, அவன் எப்பேற்பட்ட பின்னணியிலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு அது எப்பேற்பட்ட விஷயம் அது. ஆக்சுவலி இதுக்காக தானே நீ அவ்வளோ தூரம் வந்த, இதுக்காக தானே என்னை வந்து என்கிட்ட பேசாமல் போனேன், இப்போ ஏதோ நீ பேசுகிறல்ல, இப்போலாம் அவன் சொல்லிட்டான்ல, நீ ஜெயிச்சிரு, நான் லவ் you, ஜெயிச்சிரு அப்படின்வான். இன்னும் இது வந்து 1000 யானை பலம் ஆக்சுவலி. அதன் பிறகு இதே மாதிரி ஒரு யானை பலமான ஒரு விஷயம், ஒரு காட்சி இதே 12th ஃபெயிலேருந்து இன்னொரு நாளில் அவங்க கூட பேசுகிறேன். இது குறித்து உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களில் தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த காட்சியை திரும்ப பார்த்துட்டு அதனுடைய உணர்வுகளையும் பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. ஸோ இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரி பிடித்த காட்சி, அற்புதமான காட்சிகளை தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் JACKIESEKAR. நன்றி, வணக்கம்.